எழுபது ஆண்டுகளுக்கும் மேலாக தமிழர்களை ஆட்சி செய்து எப்படியாவது தமிழை அவர்களிடமிருந்து அழித்து விட வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அத்தனை திராவிடர்களுக்கும் ஆரிய சங்கிகளுக்கும் வந்து செருப்படி கொடுக்கும் விதமாக அண்ணன் சீமான் அவர்கள் கிளர்ந்தெழுந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை இந்த தமிழ்நாட்டு சூழலில் மாற்றியிருந்தார். அரசியலில் மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வீடுகளிலும் தமிழ் எவ்வளவு முக்கியங்கிறத புரிய வச்சிருந்தார். அதற்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக தான் இந்த காணொலி இருக்க போகுது. காரணம் என்ன அப்படின்னா, எல்லாருக்குமே வந்து இசைப்புயல் ஏஆர் ரஹ்மான் அவர்களை தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எந்த மேடை சென்றாலும் தமிழுக்கான ஒரு முக்கியத்துவத்தை அவர் அங்கே பதிவு செய்யாமல் வந்ததே கிடையாது. அவரின் வளர்ப்பில் இருக்கக்கூடிய gv prakash அவர்களும் தொடர்ச்சியாக அவர் ஏறக்கூடிய அத்தனை மேடைகளும் அரசியல் மேடைகள் அப்படிங்கிறதே கிடையாது. அவர் இருக்கக்கூடிய அந்த பொழுதுபோக்கு அம்சத்தில் இருக்கக்கூடிய அத்தனை இடங்களிலுமே தமிழை பற்றி அவர் பேசிக்கிட்டே வராரு. நிச்சயமாக தமிழ் தேசியத்தை தொடர்ச்சியாக பார்த்துக்கிருக்க எல்லாருக்குமே அந்த விஷயம் தெரியும். அவர் எல்லா இடங்களிலும் தமிழை முன்னிலைப்படுத்தி பேசிக்கிட்டே வராரு. அதே வரையில் நான் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கட்சி தொடங்கிய பதிமூணு வருடத்துக்கு மேலாக கத்தி கொண்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான விடயம் என்ன அப்படின்னா, எங்கும் தமிழ் எதிலும் தமிழ்னு சொன்னால் பத்தாது, நம்ம செய்யணும். ஏதோ இங்கிலீஷ்காரனுக்கு பிறந்த மாதிரி எல்லாரும் வந்து ஆங்கிலத்தில் சைன் போடுவதை நிறுத்திட்டு முதல்ல தமிழில் எழுதுங்க அப்படிங்கிறத தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருந்தார். இதற்காக பலரும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய கருத்துக்களையும் பதிவு செய்துட்டு இருந்தாங்க. ஆனால் அதே நேரத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னிய அந்த வார்த்தைக்கேற்ப நம்மளுடைய gv prakash அவர்கள் வந்து கோவே பிரகாஷ்குமார் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கையெழுத்தை இரண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்தே போட ஆரம்பிச்சிருக்காருங்க. இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இத்தனை வருட கால இடைவெளியிலும் கூட தமிழ் மீதான அவருடைய பற்றும், அது மட்டும் இல்லாமல் எந்த இடம் சென்றாலும் தமிழ் சம்பந்தமாக பேசக்கூடிய அவருடைய பேச்சாற்றலும் பார்க்கும்போது பிரமிப்பளிக்கிறது. இப்படிப்பட்ட தமிழ் ஆளுமைகள்லாம் நம்ம போற்றி பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. அப்படிப்பட்ட அந்த தமிழ் செல்வத்துக்கு கோ வே பிரகாஷ்குமார் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூறுவதில் மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன். மட்டற்ற மகிழ்ச்சி அப்படிங்கிறதையும் பதிவு செய்துக்கிறேன். தமிழ் தேசியவாதிகள் அத்தனை பேரோட சார்பாகவும் அவருக்கு வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை இந்த இடத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன்.